quran இந்த உலகம் எவ்வளவு நாள்ல படைக்கப்பட்டுச்சுன்னா ஆறு நாள்ல படைக்கப்பட்டுச்சுன்னு quran சொல்லுகிறது. இந்த உலகம் எல்லாம் ஒட்டுமொத்த உலகம் படைக்கப்பட்டது எடுத்துக்கொண்ட நாள் என்ன? ஆறு நாள். இந்த ஆறு நாள் என்பது ஆறு நாள் என்று அர்த்தம் கொடுப்பதா, ஆறு யுகம் என்று அர்த்தம் கொடுப்பதா, அது பல வியாக்கியானங்களுக்கு உட்பட்ட ஒரு விஷயம். ஏன்னாடா நாள்னு சொல்வதா இருந்தால் அது சூரிய சந்திரன்லாம் இருக்கணும். ஒண்ணுமே படைக்கிறதுக்கு முன்னாடி நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு டைம், ஒரு காலக்கெடுவை தான் அது சொல்லுது என்று அதை எடுத்துக்கொள்றோம். அது தனி விஷயம். ஆனால் ஆறு நம்பர் போட்டு வருதா இல்லையா? ஆறு நாட்கள்ல வந்து உலகத்தை அல்லாஹ் படைத்தான்னு சொல்லி ஃபீ சித்தத்தி ஐயாமின் இந்த வாசகத்தை பல இடங்களில் quran சொல்லுகிறது. இந்த உலகம் படைக்கப்பட்டது வந்து ஆறு நாட்கள் எல்லாம் சேர்ந்து படைக்கப்பட்டு விட்டது. பூமியிலிருந்து சூரியன், சந்திரன் எல்லாம், வானம், மனித குலம், எல்லா உயிரினங்கள் அனைத்தும் படைக்கப்படுவதற்கு ஆறு நாட்கள் என்று அல்லாஹ் quran ல சொல்றான். இப்ப முஸ்லீம்ங்கிற நூலுல இடம்பெற்றிருக்கிற ஒரு செய்தி என்னன்னு கேட்டா, ஏழு நாள் அல்லாஹ் உலகத்தை படைச்சான்னு வருது. வெள்ளிக்கிழமை அதை படைச்சான், சனிக்கிழமை இதை படைச்சான், ஞாயிற்றுக்கிழமை அதை படைச்சான்னு சொல்லி எல்லா நாளுமே படைக்கிறக்கூடிய நாள் என்று என்ன செய்கிறது, அதில் வருகிறது. இப்போ வந்து அல்லாஹ் வந்து ஆறு நம்பரை போட்டு சொல்றான். இந்த hadees உள்ள அது வந்து அனைத்து சஹாபாக்களும் சேர்ந்து இதான் quran என்று நமக்கு அதை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். அதனுடைய அறிவிப்பாளர்கள் லட்சோப லட்சம் பேர் வழியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒத்த சஹாபி மூலமாக அறிவிக்கப்படுற ஒரு செய்தி சொல்கிறது, இது வந்து ஆறு நாள் இல்லை ஏழு நாளில் படைக்கப்பட்டது. அது கிழமையை போட்டு வெள்ளிக்கிழமை அது, சனிக்கிழமை இது, ஞாயிற்றுக்கிழமை அது உள்ள டீப்பா அது போக தேவையில்லை. ஆனா ஏழு நாளில் படைக்கப்பட்டதாக அந்த செய்தி இருக்கிறது. முஸ்லீமை எடுத்து நீங்க பார்த்துக்கலாம். இப்ப ஏழு நாள் வந்த உடனே இப்னு தைமியா, நீங்கெல்லாம் கேள்விப்பட்ட ஒரு பெரிய அறிஞர் தான், அவர் இந்த hadees ஐ எடுத்து போட்டு இதை ஏத்துக்கிறீங்களாங்கிறார். நம்ம hadees ஐ மறுக்கிறோங்கிறாங்க. இது யார் சொல்றா? இப்னு தைமியா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இருந்தாலும் இது முஸ்லிமில் இடம்பெற்று இருந்தாலும் ஆறு நாளில் அல்லாஹ் படைத்ததா சொல்லும் போது ஏழு நாளில் படைத்ததாக ஒரு அறிவிப்பாளர் சொல்வாரேயானால் அது ஒருவருடைய சொல்லை கேட்டு quran ஐ பொய்யாக்க முடியுமா? ஆறு நாளில் படைக்கப்படலைன்னு அதை மறுத்தா தான் இதை ஏற்றுக்கிற முடியும். ஏழு நாளில் படைக்கப்பட்டது என்று இந்த hadees ஐ நீங்க ஏற்றுக்கொண்டீர்களே ஆனால் ஆறு நாளில் படைக்கப்பட்டதுங்கிற அந்த quran வசனங்கள் பல இருக்குது இல்லையா, எல்லாமே மறுத்துடணும். எதை மறுக்க சொல்றீங்கன்னு அவர் கேட்கிறார். quran மறுத்து இதை ஏத்துக்கிறதா? ஒருவருடைய அறிவிப்புல மிஸ்டேக் வந்திருக்கலாம். அவர் என்ன யாபத்துல கேட்டாரோ அவர் கரெக்டா சொல்லி, அந்த சஹாபி கரெக்டா சொல்லி, சஹாபிட்ட ஒருத்தர் கேட்டிருப்பார்ல, அவர் உன்னோட ஒண்ணு பண்ணிட்டாரா, அல்ல அவர்கிட்ட இருந்து அடுத்தவர் கேட்டிருப்பார்ல, அவர்கிட்ட மிஸ்டேக் வந்துச்சா? அந்த நூலாசிரியருக்கும் சஹாபிக்கும் மத்தியில் அஞ்சாறு அறிவிப்பாளர் வருவாங்க. அவரிடம் இருந்து அவர், அவரிடம் இருந்து அவர், அவரிடம் இருந்து அவர், இதுல யாரோ ஒருத்தர் மிஸ்டேக் பண்ணிருப்பாங்க, நமக்கு தெரியல. அதை கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. quran உக்கு மாத்தம் நம்ம எதுக்கு பார்க்கிறோம்? ஈமான பாதிக்க கூடாது. ஈமான் தான் அல்ல ஃபர்ஸ்ட் முதல்ல கேள்வி கேட்க போறான். செயல்கள் ரெண்டாவது விஷயம். அல்லாஹ் விஷயத்துல நம்புறது வந்து அல்லாஹ்வுடைய சொல்லை பொய்யாக்கும் விதமாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க என்று சொன்னால் பொய்யாக்குவதற்கு வந்தாங்களா, மெய்யாக்க வந்தாங்களா ரசூலுல்லாஹ்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பப்பட்டது அல்லாஹ்வுடைய சொல்லை மெய்ப்படுத்துவதற்கு வந்தார்கள். அல்லாஹ் சொல்வதை உண்மைப்படுத்தி காட்டுவதற்கு வந்தார்கள். ஆறு நாளில் அல்லாஹ் சொல்லும் ஏழு நாளில் என்று சொன்னா இது உண்மைப்படுத்துவதா பொய்ப்படுத்துவதா?
கண்டிப்பா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது இல்ல, சொன்னதை மறுக்கல, சொல்லவில்லை என்று மறுக்கிறோம். நம்ம எப்படி மறுக்கிறோம்? இந்த இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிப்பாக சொல்லி இருக்க மாட்டார்கள். இதுதான் quran ஐ அணுகிற hadees ஐ அணுகிறக்கூடிய விதம், முறை. இது இப்னு தைமியா பத்தாவா இப்னு தைமியாங்கிற நூல்ல இதை எடுத்துக்காட்டி அவர் சொல்றார்.